இந்த காலத்துல நாளுக்கு நாள் தகாத உறவுகள் அதிகமாகிட்டே போகுது. அது தொடர்பான குற்றங்களும் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. உறவுகளுக்குண்டான மதிப்பும் மரியாதையும் யாருக்குமே தெரியறது கிடையாது. முரளி அப்படிங்கிற ஒரு நபர் தினமும் தன்னோட வீட்டில் இருக்க எல்லாருமே தூங்குனதுக்கு அப்புறமா தன்னோட அத்தை கையில எண்ணெய் பாட்டில எடுத்துக்கிட்டு வெளியே போறத பாக்குறாரு. அவங்க எங்க போறாங்க, என்ன பண்றாங்க அப்படிங்கிறத கண்காணிக்கும் போது அவர் அவங்கள ஃபாலோ பண்ணும்போது அவரோட மைண்டே பிளாக் ஆகுற மாதிரியான ஒரு அதிர்ச்சியான விஷயம் அவருக்கு தெரிய வருது. கர்நாடகா மாநிலத்துல ஒரு சின்ன கிராமத்துல நாராயணப்பா சாவித்ரி அப்படிங்கிற ஒரு தம்பதி வாழ்ந்துட்டு வராங்க. இவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு, பேரு அஞ்சலி. அந்த பொண்ணை ரொம்ப நல்லா பாசமா பாத்துக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் வாங்கி கொடுத்து ரொம்பவே அன்பா வளர்க்குறாங்க. அதே மாதிரி படிப்புல சுட்டியா இருக்க அஞ்சலி காலேஜ் படிச்சிட்டு இருக்கப்போ ஆந்திரா சித்தூரை சேர்ந்த முரளிங்கிற ஒரு பையனை காதலிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ரொம்பவே சின்சியரா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு போறாங்க. இவங்க படிச்சிட்டு இருக்கப்போ ஒரு டைமு அஞ்சலியோட அப்பா நாராயணப்பா அவங்களோட ஊருக்கு போயிட்டு திரும்ப வரும்போது ஒரு விபத்து ஏற்படுது. அந்த விபத்துல அவரோட ரெண்டு காலுமே போயிடுது. டாக்டர்ஸ் அவரோட ரெண்டு காலையும் வெட்டி எடுத்தா மட்டும்தான் அவரை உயிரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வேற வழி இல்லாம நாராயணா ரெண்டு காலையுமே வெட்டி எடுக்கிறாங்க. இப்ப நாராயணா ரெண்டு காலும் இல்லாம படுத்த படுக்கையா வீட்டுல பெட்ல இருக்காரு. அவரால் வேலை வெட்டிக்கு எதுவுமே போக முடியல. வீட்டில் பாத்ரூம் கூட அவரால் போக முடியல. சாவித்திரி தான் தன்னோட கணவரையும் குடும்பத்தையும் பார்த்துக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் அஞ்சலியோட காலேஜ் படிப்பு முடியுது. அஞ்சலிக்கு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் முடிக்கணும்னு வீட்டில் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அஞ்சலி தன்னோட வீட்டில் தனக்கு வேற யாரையாவது பார்த்து வேற ஒரு ஆண் கூட தன்னை கட்டி வச்சிருவாங்க அப்படின்ற பயத்தில் தன்னோட அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் போயிட்டு முரளி கூட இருக்க அந்த காதலை பற்றி தெளிவாக சொல்கிறாங்க. அதை கேட்ட நாராயணப்பா சாவித்திரி அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கூட கோவப்படாம முரளியை வீட்டுக்கு கூட்டிட்டு வா, பேசி பார்க்கலான்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து ஒரு டூ டேஸ் கழிச்சு முரளி அந்த வீட்டுக்கு போகிறான். அவங்க ரெண்டு பேர்த்கிட்டையும் பேசவும் ஆரம்பிக்கிறான். அப்போ முரளியோட அமைதியான பேச்சும் அவனோட நடவடிக்கை எல்லாமே நாராயணப்பா சாவித்திரி ரெண்டு பேருக்கும் ரொம்பவே பிடிச்சி போகுது. அவங்க தன்னோட மகளோட காதலுக்கு கிரீன் சிக்னல் கொடுக்குறாங்க. அதே மாதிரி முரளி வீட்லையும் அவங்க காதலுக்கு ஓகேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ முரளி அஞ்சலி அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப கிராண்டாக கல்யாணமும் நடக்குது. அவங்க ரெண்டு பேரும் பெங்களூரில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து அங்கே தங்கிட்டு இருந்திருக்காங்க. வேலை பார்த்துட்டும் இருந்திருக்காங்க. கிட்ட.
இப்படியே இவங்களோட வாழ்க்கை ரொம்பவே சந்தோஷமா போய்கிட்டு இருக்கு. அந்த சமயத்துல தான் அஞ்சலி முரளிக்கிட்ட வந்து, நான் என்னோட அம்மா அப்பா ரெண்டு பேர்த்தையும் பார்க்கணும், அவங்க கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட முரளியும் அதுக்கு சரின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம தானும் தன்னோட மனைவி கூட ஒன்னா சேர்ந்து தன்னோட அத்தை வீட்டுக்கே போயிட்டு அங்க தங்கலான்னு முடிவு பண்றாரு. ஏன்னா பெங்களூர்ல செலவு அதிகமா இருக்கு, அவங்களுக்கு வர்ற சம்பளம் ரொம்பவே கம்மியா இருக்கு. இது மட்டும் இல்லாம வேலை பளுவும் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஸோ தான் பார்க்குற இந்த வேலையை விட்டுட்டு தன்னோட அத்தை வீட்டுக்கு போகலாம், அங்கே இருந்துக்கிட்டு இன்னொரு வேலையை பார்க்கலாம் அப்படின்னு அந்த ஊருக்கு காலி பண்ணிட்டு முரளி அஞ்சலி அவங்க ரெண்டு பேருமே அவங்களோட அத்தை வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே தங்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அந்த வீட்டில் முரளிக்கும் அஞ்சலிக்கும் ஏசி போட்ட ஒரு ரூமை கொடுக்குறாங்க. அவங்க அதில் தங்குறாங்க. அதே மாதிரி சாவித்ரி சம்மர் டைமில் ரொம்பவே ஹீட்டாக இருக்குது, ரூமில் தூங்க முடியல அப்படின்னு சொல்லி மொட்டை மாடிக்கு தூங்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னோட மருமகன் மருமகள் ரெண்டு பேர்த்தையும் ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே நல்லாவே சமைச்சு கொடுத்து அவங்கள கவனிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இருக்கப்ப தான் அவங்க இருக்க ஏரியாவில் அடிக்கடி கரண்ட் கட்டாக ஆரம்பிக்குது. இதனால முரளியும் அஞ்சலியும் கீழே இருக்கக்கூடிய ரூமில் ஹீட் அதிகமாகுது. முரளியால் அந்த ரூமில் தூங்க முடியலை. தன்னோட அத்தைக்கிட்ட போயிட்டு நானும் இனிமே உங்கள் கூட வந்து தூங்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் சாவித்ரி அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. நீங்கள் மட்டும் மேலே மொட்டை மாடியில் வந்து படுத்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் இருக்கவங்க அதை பார்த்தாங்கன்னா மருமகனை இந்த மாதிரி மொட்டை மாடியில் படுக்க போட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கு வாய்க்கு வந்தபடி பேச ஆரம்பிப்பாங்க. அதை என்னாலெல்லாம் தாங்கிக்க முடியாது, தயவு செஞ்சு நீங்கள் கீழேயே படுங்க அப்படின்னு தன்னோட மருமகன் கிட்ட அவங்க சொல்கிறாங்க. முரளியும் ஏதேதோ சொல்லி பார்க்குறாரு. ஆனால் சாவித்திரி அதை ஒத்துக்கவே இல்லை. ஆனால் நாட்கள் போக போக தினமும் நைட்டு அவங்க இருக்க ஏரியாவில் கரண்ட் கட் ரொம்பவே அதிகமாகுது. அந்த ரூம் ஃபுல்லாக ரொம்பவே ஹீட்டாகவும் இருக்குது. முரளியாலையும் அஞ்சலியாலையும் அதை தாங்க முடியலை. அவங்க ரெண்டு பேரும் டைரெக்டாக சாவித்திரி கிட்ட போயிட்டு, என்ன ஆனாலும் பரவாயில்ல, இனிமே நாங்கள் மேலே மாடிக்கு வந்து உங்கள் கூடவே தூங்குறோன்னு சொல்கிறாங்க. அப்போ சாவித்திரி எவ்வளவோ சொல்லி பார்த்தோம் இந்த முறை முரளி அஞ்சலி அவங்க ரெண்டு பேரும் அதை கேட்கவே இல்லை. சாவித்திரியும் வேற வழி இல்லாமல் தன்னோட மகளும் மருமகன் ரெண்டு பேர்த்தையும் மாடியில் ஒரு பக்கமாக படுக்க வச்சுட்டு அவங்க கொஞ்சம் தூரம் தள்ளி அவங்க படுத்துக்கிறாங்க. ஆனால் அப்படி அவங்க தூங்கிட்டு இருக்கப்போ சடனாக நடுராத்திரி ஒரு பன்னெண்டு மணிக்கு சாவித்திரி எழும்பி மற்ற எல்லாரும் தூங்கிட்டாங்களா அப்படின்னு பார்க்குறாங்க. பார்க்கும்போது தன்னோட மகளும் மருமகன் ரெண்டு பேருமே நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கீழே வீட்டுக்கு வந்து தன்னோட கணவரான நாராயணாவும் நல்லா தூங்கிட்டு இருக்காரான்னு பார்க்குறாங்க. இப்போ சாவித்திரி தன்னோட வீட்டில் இருக்க ஒரு எண்ணெய் பாட்டில கையில் எடுத்துக்கிட்டு அவங்க அந்த வீட்டோட மெயின் டோரை திறந்து வெளியே போகிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் மேலே தூங்கிட்டு இருக்க முரளிக்கு முழிப்பு வருது. அவனுக்கு ரொம்பவே ஹீட்டாக இருந்துச்சு. எழுந்திருச்சு பார்க்குறான். பார்க்கும்போது அங்கே தூங்கிட்டு இருந்த அவனோட அத்தை அங்கே இல்லை. அத்தை எங்கே போனாங்க அப்படின்னு அவன் எழுந்திருச்சு நின்று பார்க்குறான். பார்க்கும்போது கீழே அவங்க அத்தை சாவித்திரி நடந்து போயிட்டுருக்காங்க.
அதை பார்த்த முரளிக்கு இந்த நேரத்தில் தன்னோட அத்தை எதுக்காக இந்த மாதிரி போயிட்டுருக்காங்க அப்படிங்கிற சந்தேகம் ஏற்படுது. ஆனாலும் வேற எதுவும் பண்ணாமல் அவன் அப்படியே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் சரியா மூணு மணி நேரம் கழிச்சு வெளியே போன சாவித்ரி திரும்பவும் அந்த வீட்டுக்குள்ளே போகிறாங்க. மேலே மாடிக்கு போயிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி அவங்க படுத்து தூங்கவும் ஆரம்பிக்கிறாங்க. முரளி இன்னொரு பக்கம் காலையில் எழுந்திரிச்சு பார்க்குறப்போ அவங்க அத்தை சாவித்ரி அங்கே தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ முரளிக்கு சந்தேகம் இன்னும் அதிகமாகுது. அத்தை நைட்டு எலும்பி தனியாக எங்கே போனாங்க, எதுக்காக போனாங்க, நைட்டு எப்போ வந்தாங்க? அவனுக்கு ஆச்சரியமாகவே இருந்துச்சு, அது அதிசயமாகவும் இருந்துச்சு. ஆனால் சாவித்ரி அந்த மாதிரி எதுவுமே காட்டிக்கல. அவங்க ரொம்ப கேஷுவலாக இருந்தாங்க. அவங்களோட வேலையை பார்க்கவும் ஆரம்பித்தாங்க. ரொம்ப நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு சமைக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே அன்னைக்கு நைட் ஆகுது. திரும்பவும் சாவித்ரி மேலே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி அஞ்சலியும் முரளியும் அவங்க ரெண்டு பேரும் மொட்டை மாடியில் படுத்துக்கிறாங்க. ஆனால் இப்போவும் முரளி தூங்கலை. அத்தை திரும்பவும் அதே மாதிரி எழும்பி வெளியே போகிறாங்களா அப்படின்னு பார்க்கறதுக்காக அவன் தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்கான். அதே மாதிரி பார்த்தோன்னா நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு சாவித்ரி எழுந்துருச்சு மற்ற எல்லாரும் தூங்கிட்டாங்களா இல்லையா அப்படின்னு பார்த்து கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க எழும்பி கீழே போகிறாங்க. அங்கே ஒரு எண்ணெய் பாட்டிலை கையில் எடுத்துக்கிட்டு அவங்க திரும்பவும் பழையபடி வெளியே போகிறாங்க. அது எல்லாத்தையுமே முரளி கவனிச்சுக்கிட்டே இருக்கான். ஆனால் இந்த தடவை அங்கே இல்லாமல் அவனும் அவங்க அத்தையை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படி ஃபாலோ பண்ணும்போது அவங்க வீட்டிலேருந்து சுமார் ஒரு நூறு மீட்டர் தாண்டி ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு பின்னாடி ஃபுல்லாகவே வயல்காடு தான். சரியா சாவித்ரி அந்த வீட்டுக்கு போகும்போது அந்த வீட்டு பக்கத்தில் அறுபத்தஞ்சு வயசான ஒரு கிழவன் நின்றுட்டு இருக்கான். சாவித்ரி அந்த கிழவன் கிட்ட போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா கையை பிடிச்சிக்கிட்டு பின்னாடிக்கு ஒரு எம்டி இடத்துக்கு போகிறாங்க. அதை பார்த்த முரளிக்கு அது ஒரு பெரிய ஷாக்காக இருந்துச்சு. சாவித்ரிக்கு வயசு வெறும் நாற்பது, அந்த ஆளுக்கு வயசு அறுபத்தஞ்சு. இவங்க ரெண்டு பேத்துக்கும் என்ன கனெக்ஷன் அப்படின்னு தெரியாம அவன் அங்கேயே முழிச்சிட்டு இருக்கான். இருந்தாலும் அவங்கள இன்னும் ஃபாலோ பண்ணுறான். அப்படி ஃபாலோ பண்ணும்போது அவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்கு பின்னாடி இருக்க ஒரு எம்டி இடத்துக்கு போயிட்டு ஒன்றா உறவு வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்த முரளியால் தன் கண்ணால் தன்னையே நம்ப முடியலை. இது எல்லாத்தையுமே முரளி திரும்ப திரும்ப நினச்சி பார்த்துட்டு இருக்கான். அதனால் அதுக்கு அடுத்த நாளும் நைட்டு தூங்கும்போது அத்தை அதே மாதிரி போகிறாங்களா, போகிறப்போ கையில் என்ன கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறதையும் கண்காணிக்க ஆரம்பிக்கிறான். அதே மாதிரி நைட்டு தூங்கும்போது சாவித்திரி திரும்பவும் அதே மாதிரி எழும்பி கையில் எண்ணெய் பாட்டில் கொண்டுகிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. இப்போ முரளி அவங்கள ஃபாலோ பண்ணுறான். பார்த்தோன்னா அதே மாதிரி அந்த அறுபத்தஞ்சு வயசான கிழவன் கூட அவங்க ஒன்றா இருக்கிறத பார்க்குறாங்க. ஆனால் இந்த தடவை முரளி டைரெக்டாக வீட்டுக்கு போகலை. அவன் திரும்ப சாவித்திரி வீட்டுக்கு போகிற வரைக்கும் காத்திருக்கான். போகிற வழியில தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். சாவித்திரி அந்த கிழவன் கூட ஒன்றா உறவு வச்சதுக்கப்புறமா தன்னோட வீட்டை நோக்கி நடந்து போகிறாங்க. அப்படி போகிறப்போ முரளி குறுக்க போயிட்டு அவங்கள வழிமறிக்கிறான். தன்னோட மருமகளை அங்கே பார்த்த உடனே சாவித்திரி ஆடி போகிறாங்க.
அப்போ முரளி சாவித்திரியை பார்த்து, வீட்டில் உங்க கணவர் உயிரோடு இருக்கப்போ நீங்க இந்த மாதிரி பண்றது நல்லது கிடையாது, இதெல்லாம் ரொம்ப தப்பு. அது மட்டும் இல்லாம நீங்க டெய்லியும் போறப்போ கையில எதுக்கு ஆயில கொண்டு போறீங்க, என்ன காரணம், இதெல்லாம் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்டு அவங்க அத்தையை வழிமறிச்சு கேட்குறான். அப்ப சாவித்திரி தன்னோட மருமகனை பார்த்து அழ ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு பதிமூணு வயசுலேயே கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனா மகள் பிறந்ததுக்கு அப்புறமா என்னோட கணவர் என்னை கண்டுக்கல. எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு திரிவாரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறமா படுத்த படுக்கை ஆயிட்டாரு. வாழ்க்கையை நான் வெறுக்கவே அதே சமயத்துல நீங்க பார்த்த அந்த நபர் கூட எனக்கு பழக்கம் ஏற்பட்டுச்சு. அவர் ஒரு சமயத்துல நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா உறவு வச்சுக்கிட்டோம். அதனால எனக்கு எப்பெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அப்பெல்லாம் நாங்க ரெண்டு பேரும் அப்படி இருப்போம். நீங்களும் என்னோட மகளும் வீட்டு வர்றதுக்கு முன்னாடி அவர் என்னோட வீட்டுக்கே வருவாரு. என்னோட கணவருக்கு தெரியாம நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா உறவு வச்சுக்குப்போம். ஆனா வீட்டுக்கு நீங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கு அப்புறமா எங்களுக்கு உறவு வைக்க இடம் கிடைக்கல. அதனால தான் நாங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி வெட்ட வெளியில ஒன்னா உறவு வச்சிட்டு இருக்கோம் அப்படின்னும் சாவித்திரி சொல்லி அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. இதை கேட்ட முரளி, பண்ணது பெரிய தப்பு, அதுக்கு அழுது நாடகம் ஆடுறீங்களா? உங்களை மாதிரி நிறைய பெண்கள் தனியா இருக்காங்க. அவங்க எல்லாருமே உங்களை மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த உலகம் எங்க போகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நீங்க தினமும் போறப்ப கையில எதுக்காக எண்ணெய் பாட்டில கொண்டு போறீங்க அப்படின்னு அந்த சந்தேகத்தையும் கேட்குறான். அப்ப சாவித்திரி அதை சொல்லலாமா வேணாமான்னு கொஞ்சம் வெட்கப்பட்டுக்கிட்டே, அது ஒன்றும் இல்லைப்பா, என்னோட காதலனுக்கு வயசாகிடுச்சு, அவரால் இந்த எண்ணெய் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது, அவருக்கு இது தேவைப்படுது அப்படின்னு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லும்போது அதை கேட்ட முரளி கோவப்படுறான். அதுக்கு அடுத்த நாள் தன்னோட மனைவியை கூட்டிக்கிட்டு அவன் அந்த வீட்டை காலி பண்ணிட்டு தன்னோட ஊருக்கே போயிடுறான். அப்போ அஞ்சலி தன்னோட கணவனை பார்த்து, எதுக்காக இந்த மாதிரி ரொம்ப அவசர அவசரமாக கிளம்புறோம் அப்படின்னு கேட்குறாங்க. முரளி எதுவுமே பேசாம அமைதியாக இருக்கான். இன்னொரு பக்கம் சாவித்திரியாலையும் எதுவுமே பேச முடியாமையும் எதுவுமே சொல்ல முடியாமையும் அவங்க தலையை குனிஞ்சுக்கிட்டு போறாங்க. இந்த சம்பவத்தை நீங்க ஃபுல்லா கேட்டிருப்பீங்க. இதுல யார் பக்கம் தப்பு இருக்கு, யார் செஞ்சது நியாயம், யார் செஞ்சது தப்பு? ஒரு பொண்ணுக்கு பதிமூணு வயசுல கல்யாணம் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு பிறகு அவங்க தங்க கணவன் கூட எதுவுமே அனுபவிக்கல அப்படின்னும் போது அவங்களுக்கு உடல் தேவை ரொம்பவே இருக்கும். உடல் தேவை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால சில சமயத்துல இன்னொரு ஆணை தேடி பண்றது சரியா தப்பா, சாவித்திரி பண்ணது சரியா தப்பான்னு உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. அடுத்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.